அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுகின்ற ஒரு சக்தி வாய்ந்த பதிவு. வாழ்க்கையில் பிள்ளையாரை மட்டும் யார் ஒருத்தங்க சாட்சாத்தமாக நம்ம வழிபடுறோமோ கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா எந்த ஒரு காரியத்தை நீங்கள் செஞ்சு நீங்கள் ஆரம்பிக்கிறப்பயுமே பிள்ளையாரை மட்டும் மனசில் நிறுத்திட்டு இந்த ஒரு விஷயத்தை எங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பிக்கின்ற விஷயத்துக்காக நம்ம வேண்டி பாருங்களேன், கண்டிப்பாக அந்த விஷயத்தில் எந்த ஒரு தடங்கல்கள் இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணி நமக்கு காரிய வெற்றி தரக்கூடிய எளிமையான கடவுள் பிள்ளையார் தான். எதற்காக பிள்ளையார் ரொம்ப எளிமையான கடவுள் அப்படின்னு சொல்கிறோன்னா, நம்ம எந்த இடத்துல இருந்து எப்படி வேணாலும் நம்ம பிள்ளையாரை வழிபடலாம். நம்மக்கிட்ட எந்த பொருள் மஞ்சளாக இருக்கட்டும், சாணமாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது நமக்கான அந்த வாசனை திரவியங்கள், அப்படி எந்த பொருள் உங்ககிட்ட இருக்கோ அந்த பொருள் அப்படி இப்படி பிடிச்சி வச்சா உடனுக்குடனே அந்த இடத்துல பிள்ளையார் அந்த இடத்துல வந்து அந்த க்ஷணத்திலே நமக்கு வந்துடுவார்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட எளிமையான தெய்வமான பிள்ளையாரை நம்ம இந்த சொல்லுகின்ற முறையில் நீங்கள் வழிபட்டு ஒரு தீபம் மட்டும் ஏற்றினாலே போதும், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காத விஷயங்கள் கூட நிச்சயமாக நடக்குங்க. இதை நம்ம எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திங்கட்கிழமையில் செய்வதுங்கிறது ரொம்ப விசேஷம். திங்கட்கிழமை, சங்கடஹர சதுர்த்தி, சதுர்த்தி நாள், அப்படி அந்த வரக்கூடிய நாட்களில் பிள்ளையாருக்கு இந்த ஒரு தீப வழிபாட்டை மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக வெற்றி மேல் வெற்றி கொடுக்கும். உங்களுடைய சங்கடங்கள் அனைத்தும் தீரும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான். பதிவுக்குள்ளே போகிறதுக்குள்ளே முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். பிள்ளையார் தான் முழு முதல் கடவுளுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு தெய்வம். ஏன்னா நம்ம மற்ற கடவுளை நம்மளால் போயிட்டு வழிபடுறதுக்கு சில விதிமுறைகள் இருக்கும், ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும். நம்மளால் அபிஷேகங்கள் பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய தடைகள் இருக்கும். ஏன்னா எந்த ஒரு கோவிலையுமே உள்ளே விடமாட்டாங்க நமக்கு சுவாமியை போய் நம்ம பண்ணுறதுக்கு. ஆனால் பிள்ளையாருக்கு அப்படி கிடையவே கிடையாது. எந்த ஒரு தெருமுக்குலையாக இருக்கட்டும், அரச மரத்துலையாக இருக்கட்டும், நமக்கு தெரிஞ்சு அந்த சுவாமியை தொட்டு கும்பிடுற அளவுக்கு நமக்கான அந்த ஒரு உரிமை இருக்குது பார்த்தீங்களா, அது பிள்ளையார்கிட்ட எல்லாருக்குமே இருக்குது. நம்ம ஈஸியாக அர்ச்சனை பண்ணிக்கலாம், ஈஸியாக சுவாமிக்கு தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணலாம். அதனால தான் எல்லாராலையுமே வணங்கப்படுகின்ற ஒரு இஷ்டமான ஒரு தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா பிள்ளையார் தான். அதனால தான் நம்முடைய வேண்டுதல்கள் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு மற்ற கடவுள்கள்லாம் கும்புறமோ இல்லையோ, பிள்ளையார்கிட்ட மட்டும் வேண்டி ஒரு செதற்காக உடப்போம், நல்லடி போகிற விஷயம் நல்லதபடியாக நடக்கும்னு சொல்லிட்டு ஒரு தோப்புக்கரணம் போட்டுட்டு போனால் கூட போதும். அந்த விஷயத்தில் கண்டிப்பாக பிள்ளையார் மனம் மகிழ்ந்து நமக்கு நம்ம என்ன வரங்கள் வேண்டி தரோம் கேட்குறோமோ அந்த விஷயத்தை கண்டிப்பாக தந்துடுவார். ஏன்னா அப்படிப்பட்ட தெய்வத்தை வந்து நம்முடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் வந்து ரொம்ப நாளாக நடக்கவே இல்லை, ரொம்ப வருஷங்களாக சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது, நாங்கள் நிறைய முயற்சிகள் பண்ணிட்டோம். அது எதுவாக இருந்தாலும் சரி, திருமணம், குழந்தை பிறப்பு, நமக்கு நல்ல ஒரு வேலை, குழந்தைகளுக்கே நல்ல ஒரு வாழ்க்கை, இல்லாட்டி ஒரு ஃபாரின் ஆஃபர், சொந்த வீடு கனவு, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கும் பாருங்கள். இப்போ ஒரு வேலையாக இருந்தால் ப்ரொமோஷன்ஸ் இருக்கலாம், இல்லாட்டி ட்ரான்ஸ்ஃபர் நிறைய பேர் கேட்டிருக்கலாம். அப்படி இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வாழ்க்கையில் நமக்கு வந்து வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம சொல்லுகின்ற முறையில் பிள்ளையாருக்கு இந்த தீப வழிபாட்டை மட்டும் செஞ்சாலே போதுங்க. இந்த ஒரு தீப வழிபாடானது நம்ம எப்போ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திங்கட்கிழமையில் பண்ணலாம், வளர்பிறை சதுர்த்தியில் பண்ணலாம், சங்கடஹர சதுர்த்தியில் பண்ணலாம். அதுவும் இன்னைக்கு திங்கட்கிழமையோடு கூடிய சங்கடஹர சதுர்த்தி. அதனால் இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது, இந்த பதிவை நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படிங்கிறவங்க மாலை நேரத்தில் தாராளமாக தீப வழிபாட்டை பண்ணலாம். இதற்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்னதான ஒரு புதிதாக வாங்கக்கூடிய ஒரு அகல். இல்லை இப்போ பதிவு பதாமல் பார்த்தோம், எங்கள் வீட்டில் நல்லா சுத்தப்படுத்தினா நல்லா அகல் விளக்கு இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதை எடுத்துக்கலாம். பிள்ளையாருக்கு இப்போ ரொம்ப இந்த நம்ம ரொம்ப கணக்கு பார்த்து அப்படிலாம் செய்ய தேவையே இல்லை. ஆத்மார்த்தமாக நம்ம நினச்சி பண்ணாலே போதுங்க. ஒரே ஒரு அகல் விளக்கு, இதில் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெயாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் நமக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து எருக்கம் இலைகள் கிடைக்கிது அப்படிங்கிறவங்க எருக்கம் இலை, ஒரே ஒரு எருக்கம் இலை மட்டும் பாருங்கள். ஏன்னா எருக்கம் இலையானது நமக்கு அதில் வந்து நம்ம வச்ச தீபங்கள் ஏற்றுறப்ப நமக்கு வந்து என்ன நினச்சி வேண்டி கேட்குறோமோ அந்த விஷயங்கள் உடனுக்குடனே தரக்கூடிய சக்தி இந்த எருக்கம் இலைக்கு இருக்குது. அதனால தான் அதுவும் பிள்ளையாருக்கு உகந்த அந்த எருக்கம் இலையை வச்சு பண்ணுறப்ப நமக்கு வந்து உடனுக்குடனே அந்த ரெட்டிப்பு பலன்கள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இமீடியட் ரிசல்ட் அது வந்து நமக்கு கொடுக்கும். அப்படி அந்த எருக்கம் இலையை வச்சு, அப்படி எருக்கம் இலை எங்களுக்கு கிடைக்கலமானா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் சாதாரண சின்னதான அகலே தீபம் ஏற்றலாம். அந்த அகலில் நீங்கள் தேங்காய் மட்டும் விட்டுட்டு கோவிலில் போயிட்டு நம்ம பஞ்சுத்திரி சேர்ப்போம் பார்த்தீங்களா, அந்த பஞ்சுத்திரியோடு சேர்ந்து ஒரே ஒரு வெட்டி வேர் துண்டு மட்டும் சேர்த்து தேங்காய் எண்ணெயில் நம்ம தீபம் ஏற்றணும். எப்பயுமே பிள்ளையாருக்கு தேங்காய் எண்ணெயில் தீபம்ங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். ஏன்னா தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றுறப்ப நம்முடைய குல தெய்வம், நம்முடைய குலமே வந்து ரொம்ப அப்படி தழைக்கும், குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கும் நமக்கு. அப்படி எல்லா சகல தெய்வத்துடைய அந்த அருட்கடாட்சத்தோடு நமக்கு நம்ம வேண்டிக்கிற விஷயங்களானது கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம தீபம் ஏற்றுறப்ப வெட்டி வேரையும் சேர்த்து பண்ணுறப்ப கண்டிப்பாக நமக்கு அந்த இடத்துல வந்து வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்குங்க. அதுவும் பிள்ளையாருக்கு இப்படி வெட்டி வேரோடு சேர்ந்து அந்த தேங்காய் எண்ணெயில் நம்ம தீபம் ஏற்றுறப்ப நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்ன வேண்டுதல்கள் வச்சு நீங்கள் பிள்ளையார்கிட்ட சொல்கிறீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இதெல்லாம் தீபம் மட்டும் ஏற்றிட்டு கோவிலை வந்து நம்ம 16 முறை வலம் வரணும். அப்படி 16 முறை நம்ம வலம் வரப்ப பிள்ளையாருக்கு உரிய ஒரு மந்திரமான ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங் கணபதியே வரவரத சர்வ ஜனமே வசமானிய ஸ்வாஹா. இந்த எளிமையான ஒரு மந்திரத்தை ஒவ்வொரு முறை ஒரு ரவுண்டு வரப்போ நீங்கள் உங்கள் கையில் பூ ஏதாச்சும் புஷ்பம் வச்சுட்டு இப்படி புஷ்பத்தை போட்டுட்டு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு திருப்பி அதே மாதிரி ஒரு 16 முறை நீங்கள் ரவுண்டு வரப்பையும் வலம் வரப்போ 16 தடவை இந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லணும். ஏன்னா இப்படி நம்ம 16 சுற்றுகளுக்கு 16 முறை சொல்லி இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் 16 தடவை 16 தடவை செய்யணும். அதாவது 16 திங்கட்கிழமை பண்ணலாம், 16 சங்கட சதுர்த்தியில் பண்ணலாம், இல்லாட்டி 16 வளர்பிறை சதுர்த்தியில் பண்ணலாம். இப்படி யார் ஒருத்தங்க பிள்ளையாரை வந்து வழிபட்டு நம்ம வேண்டி இந்த ஒரு தீப வழிபாட்டையும் இந்த ஒரு பிள்ளையாருடைய சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தையும் சொல்லி 16 முறை நம்ம வலம் வருவோமோ, கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினச்சி வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள், அந்த விஷயத்துக்கு அந்த நோவே கிடையாது, எந்த வித தடையும் கிடையாது. கண்டிப்பாக பிள்ளையாருடைய அருளால் நிச்சயம் நடக்குங்க. இது நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் எழுதி வேணாலும் வச்சுக்கலாம். ஏன்னா இது ரொம்ப எளிமையான ஒரு சக்தி வாய்ந்த பதிவு. இப்போ இன்றைக்கி ஒரு கோவிலுக்கு போயிருக்கீங்க, இப்போ அடுத்த வாரம் போல் நமக்கு அந்த இடத்துல நம்ம அந்த ஊர்லேயே இல்லை, வேறு எங்கேயாச்சும் போயிருக்கோம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் எந்த இடத்துல எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த பிள்ளையார் கோவிலில் வேணாலும் இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை பண்ணலாம். ஆனால் இப்போ திங்கட்கிழமைனா அடுத்த வாரமும் திங்கட்கிழமை தான் பண்ணணும். இப்போ சங்கட சதுர்த்தியில் ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த சங்கட சதுர்த்தியில் பண்ணணும். இப்படி தொடர்ந்து நீங்கள் 16 வாரங்கள் இது மாதிரி நம்ம செய்ய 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 வாழ்க்கையில் நிச்சயம் நீங்கள் என்ன வரம் வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் பிள்ளையாருடைய அருளாலே நடக்கும். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டு கடைசியாக 16வது வாரம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே உங்களுடைய காரியங்கள் அதற்குள்ளே நடந்து முடிஞ்சிடும். பிள்ளையார் கூட செதற தேங்காய் மட்டும் உடச்சிட்டு உங்களால் என்ன நிவேதனம் பண்ண முடியுமோ, ஒரு மோதகமோ இல்லை சுண்டலோ சக்கரை பொங்கலோ என்ன இருக்கோ அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் ஒரு தானம் கொடுத்து பாருங்கள். ரொம்ப கூடுதலான ஒரு விசேஷமாக இருக்கும். எளிய ஒரு தீப வழிபாட்டு முறை தான், நிச்சயமாக செஞ்சு பாருங்கள். இப்போ இடையில பெண்களுக்கு அந்த பீரியட்ஸ் ஆயிடுச்சுமா, ஒரு வாரம் 2 வாரம் எங்களுக்கு தள்ளி போயிடுச்சு அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் எப்பயும் போல் அந்த 16 வார அந்த வாரத்தோட கணக்கு எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த பூஜையை கண்டிப்பாக நல்லபடி நிறைவேற்றிடலாங்க. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கலாம். அந்த கஷ்டங்களை தீர்ப்பதற்கான வழிகளும் கடவுள் நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் இப்படி காட்டி கொடுத்துட்டே தான் இருப்பார். அதுவும் பிள்ளையாரை வழிபட்டு இது மாதிரி நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு நம்ம ஏற்றக்கூடிய இந்த தீபமானது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் வந்து பிள்ளையார் வந்து நல்ல ஒரு ஒளியேற்றுவார்னு நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கையோடு இந்த ஒரு வழிபாட்டை பண்ணுங்க. கண்டிப்பாக தும்பிக்கையான் உங்களை கைவிடவே மாட்டாருங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.